அரசியல்ல புது திருப்பமா ஒரு காட்சி நடக்க போகுதாம். அது வந்து எந்த அளவுக்கு உண்மை எந்த அளவுக்கு பொய் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா மூணாவது ஒரு அணியை உருவாக்குறதுக்கு விஜய் அவர்கள் வந்து பயங்கரமா முயற்சி பண்ணிட்டு இருக்கிறதாக ஒரு கேள்வி. ஏன்னா அவர் வந்து கட்சி தொடங்கும் போதே அவருக்கு தெரிஞ்சுட்டு நம்ம வந்து கூட்டணி இல்லாம கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுக்காம நம்ம வந்து வெற்றி பெற முடியாதுங்கிறத ஓப்பனாவே முதல்லயே கட்சி ஆரம்பிக்கும் போதே சொன்னுட்டாப்புல. அந்த விதத்துல வந்து அவர் வந்து மூணாவது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணி அமைக்கணுங்கிறதுல ரொம்ப தீவிரமா இருக்காப்லையா. ஆனா அவரு கெட்ட நிறை என்னவோ தெரியல, ஒரு பயிலும் அங்க சேர்றதுக்கான மூட்லயும் இல்லை, ஒருத்தரும் இது வரைக்கும் போய் சேரவும் இல்லை. கிட்டத்தட்ட கடையை திறந்து வச்சுட்டு ஈ அடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கிற நம்மளாம் யாருக்கிட்டே ஒரு வீடு போட்டு அந்த மாதிரி கடையை திறந்து வச்சுட்டு இருக்காப்புல. யாரும் அவர்கிட்ட கூட்டணிக்கு போன மாதிரி தெரியல. இப்படிதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொன்னாங்க. ஆனா அன்னைக்கு அந்த என்டிஏ கூட்டணி பயங்கரமா ஸ்ட்ராங்கா இன்னைக்கு அடுத்து அதுதான் ஆளுங்கட்சியா வரும் அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு அவ்வளவு போயிட்டு பிரிக்க முடியாத அசைக்க முடியாத கூட்டணி இருக்கு அப்படின்ட்டு திமுகவை சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு அங்க வெட்டுப்பலி குத்து தான் உணர்ந்துகிட்டு இருக்கு திமுகவுக்கும் நம்மளுடைய காங்கிரஸுக்கும். அதனால எந்த நேரத்துல என்ன எப்ப மாறுதுன்னு நமக்கு சொல்ல முடியாது. ஆனா இப்போ வர்ற ஒரு தகவல்கள் கசியுது என்னன்னா, மூன்றாவது அணியை அமைக்கிறதுக்கு பயங்கரமா வந்து விஜய் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறதாகவும், ஓப்பனா சொல்ல போனா வந்து நம் தமிழர் கட்சியோட கூட்டணி வைக்கிறதுக்கு ரொம்ப விரும்புறதாகவும் சீமான் அவர்கிட்ட தூது விட்டதாகவும் தகவல் வெளிவருது. அதை பத்தி சாட்டை முருகனே வந்து ஒரு வீடியோவும் வெளியிட்டு இருந்தாப்புல. நம்ம அதெல்லாம் பார்க்கும்போது உண்மையில அதுக்கான ஆயத்த பணிகள் தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே, அப்படி இது வரைக்கும் அமையல, அமைய போதான்னு தெரியல. ஆனா அப்படி அமையறதுக்கான சாத்திய கூறுகள் இருக்கா? அப்படி இருந்துச்சுன்னா என்னென்ன பிரச்சனைகளை வந்து அந்த மூணு கட்சிகளும் சந்திக்க போனா அந்த மூன்று கட்சிகள் சேர்ந்தா வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் இருக்கா? இதுல என்ன என்ன பிரச்சனைகள் மூணு கட்சிகளும் சந்திக்கும் அப்படிங்கிறதா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனல்ல இப்பதான் புதுசு அப்படின்னா கண்டிப்பா நமக்கு ஆதரவு கொடுங்க. முதல்ல வந்து நாம் தமிழர் கட்சி சொல்றோம். நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு அதிகமான இளைஞர்களையும் அதிகமான அந்த படித்த இளைஞர்களையும் கொண்ட ஒரு கட்சி. ரெண்டாவது வந்து இது வரைக்கும் யாரிடமும் கூட்டணிக்கு சேரல. அப்புறம் வந்து இந்த ஊழல் பண்ணும் அப்படிங்கிற எந்த குற்றச்சாட்டுகளும் அது வந்து நாம் தமிழர்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலத்தை கொடுக்க வேண்டிய ஒரு சாராம்சமா இருக்கு. அதே மாதிரி வந்து நாம் தமிழர் கட்சிகளுக்கு யாருக்குடா ஓட்டு போடணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க ஒரு இளைஞர்களுக்கு கிராமப்புறங்கள்ல வந்து நாம் தமிழர் கட்சிக்கு போடலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. அதனால ஏற்கனவே 7ல இருந்து 8% வச்சுட்டு இருக்க நாம் தமிழர் கூட்டணிகள் சேர்ந்தா மொத்தமா இவங்கெல்லாம் கூட்டணி சேர்ந்தா ஒரு 25% வரலாம். 25% வந்துச்சுன்னா ஓரளவுக்கு இவங்க மூணாவது அணியா தயாராயிருவாங்க. மூணாவது அணியா தயாரானாங்கன்னா லாஸ்ட் ஒரு 15% வெற்றிக்கு தேவைப்படும். அது வந்து இந்த லாஸ்ட் ஒரு வார காலத்துல யாருக்குடா ஓட்டு போடலாம் அப்படிங்கிற அந்த ஓட்டர்ஸ் வந்து இங்க சேர்ந்துட்டாங்கன்னா கண்டிப்பா இவங்க வெற்றி பெறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி வந்து தவெக விஜய்க்குன்னு ஒரு பெரிய ஒரு பட்டாளம் இருக்கு. கூட்டம் அதிகமா உடனே கூட்டிடலாங்கிற ஒரு கெப்பாசிட்டி இருக்கு. அதை வந்து புது ஓட்டர்ஸ், புது மாணவர்கள், புது இளைஞர்கள், 2K kids ஃபுல்லாமே இவருக்கு ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. புதுசா யாருக்கு தான் ஓட்டு போடலாம் அப்படிங்கிறவங்க இவருக்கும் போடுறதுக்கான வாய்ப்பு இருக்கு, விஜய்க்கு போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி நகர்ப்புறத்துல இருக்க புது ஓட்டுகளும் நகர்ப்புறத்துல இருக்கவங்க யாருக்கா ஓட்டு போடலாம் அப்படின்னு யோசிக்கும் போது விஜய்க்கு போடலாங்கிற ஒரு சான்ஸ், ஒரு வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஐயா ராமதாஸ் அவர்கள் இப்போ வந்து பாமக வந்து மாம்பழ சின்னம் வந்து அன்புமணி அவர்களிட போயிட்டாலும் இப்போ ஐயா ராமதாஸ் அப்படின்ட்டு பழுத்த ஒரு மிக பெரும் ஒரு அரசியல்வாதி, நிறைய அரசியல் அனுபவம் உள்ள ஆளு. அதே மாதிரி அவருக்குன்ட்டு ஒரு என்னதான் பிரச்சனை வந்தாலும் 10% ஒரு 3% இவருக்குன்ட்டு ஒரு ஓட்டு இருக்கு இல்லையா, அந்த ஓட்டுகள் வந்து விழுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சென்னையை ஒட்டி கீழே இறங்கிட்டோம் அப்படின்னா பெரும்பாலான இவருக்கான ஓட்டுகள் ஒரு 5% மொத்தமா அந்த 3 பேரும் சேர்ந்தாங்கன்னா ஒரு 5% ஓட்டு இவங்களுக்கு வர்றதுக்கான, வன்னியர் சமுதாய ஓட்டுகள் 5% வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மதுரைக்கு வடக்கே இவங்க செல்வாக்கு இருக்கிறதுனால இதுவும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் சேர்ந்து அதாவது தவெக, நாம் தமிழர் கட்சி, அப்புறம் ஐயா ராமதாஸ் அவர்களும் சேர்ந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா 25% எப்படியா இழுத்து இழுத்து கொண்டு வருவாங்க. அதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு, இல்லைன்னா சொல்ல முடியாது, வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி லாஸ்ட் அந்த 15% ஓட்டுகள் கடைசி நேரத்துல இவங்க நல்லா பிரெயின் வாஷ் பண்ணி நாம் தமிழர் கட்சி வந்து கூட்டத்தை கூட்டுறதுலயோ அப்புறம் பிரச்சாரத்துல பயங்கரமா இருப்பாங்க. அதே மாதிரி வந்து தவெகவுக்கு ஆட்டோமேட்டிக்கா கூட்டம் கூடுது. அப்போ நமக்கு ஒரு இவருக்கு ஐயாவுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட கூடும்போது அப்போ அந்த லாஸ்ட் 15% ஓட்டுகள் வந்து குருட்டாம்போக்கில் கூட வர்றதுக்கான வாய்ப்புகள், இவங்க வந்து வெற்றி பெறக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுக்கான சாத்தியங்கள் இருக்கு. ஆனா இதுல பிரச்சனையும் இருக்கு. சரி, இவங்க 3 பேரும் சேர்ந்தா இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை வரும், அதை நம்ம முதல்ல இதுல பேசுறோம். முதல்ல என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, முதலமைச்சர் வேட்பாளர் யார்? இந்த முதலமைச்சர் வேட்பாளர்ல தான் பிரச்சனை. ஏன்னா முதலமைச்சர் வேட்பாளர்ல என்னன்னா, நமக்கு தெரிஞ்சு 15-20 வருஷமா நாம் தமிழர் கட்சி சீமான் தான் முதலமைச்சர் அப்படின்ட்டு போட்டி போட்டு அவங்க வந்து ஃபுல்லாவே போக்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க, உழைச்சிருக்காங்க. கிரவுண்ட் லெவல்ல கிராமப்புற லெவல்ல அவங்க அவ்வளவுக்குள்ள உழைச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த கூட்டணி வந்து சப்போஸ் ஜெயிச்சாலும் அவங்க வந்து விஜயை வந்து முதலமைச்சரா ஏத்துக்குவாங்களா அப்படிங்கிறது ஒரு கஷ்டம் தான். அது மக்கள் உங்களுடைய பார்வைக்கே விட்டுறேன். அதே மாதிரி விஜயும் கண்டிப்பா தான் தான் முதலமைச்சரா வேணும், என்னையால் தான் ஒரு மூணாவது கூட்டணி அமைச்சு என்னால் ஜெயிச்சு அப்படிங்கிற ஒரு பிம்பத்தை கண்டிப்பா கொண்டு வருவாங்க. அவரும் கண்டிப்பா நான் முதலமைச்சர் வேட்பாளர் தான் இருப்பேன், என்னை முதலமைச்சர் ஆக்கும் கூட்டணிக்கு வந்தா மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கு கூட்டணிக்கு சேர்த்து கேட்பேன், ஆட்சியிலையும் பங்கு கொடுப்பேன் அப்படின்னு சொல்றதுனால கண்டிப்பா அவரு அந்த முதலமைச்சர் வாய்ப்பை கண்டிப்பா விட்டு கொடுக்க மாட்டாப்ல. அதை பத்தி ஐயா ராமதாஸ் அவர்கள் அவர் வந்து பழுத்த ஒரு அரசியல்வாதி, ஒரு மூத்தவர், அவர் நான் எனக்கு தான் வேணும் அப்படின்னு கேட்கறதுல எந்த ஒரு தப்பு இல்லை. பல அரசியல் காலகட்டங்களை பார்த்த ஒரு மனுஷன். அதனால இந்த பிரச்சனை அவங்களுக்கு இருக்கும். ரெண்டாவது அடுத்த பிரச்சனை என்னன்னா இவங்களோட எதிர்ப்பு, அதாவது மாறி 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 இவங்க வந்து குற்றச்சாட்டுகளை கடந்த காலமா வச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த குற்றச்சாட்டுகள் வந்து இவங்க சேர்ந்துக்கிட்டு திரும்பவும் நாங்க குற்றச்சாட்டுகள் இல்லை, நாங்க வந்து அண்ணன் தம்பி ஆயிட்டோம் அப்படின்னு சொன்னா அது எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில எடுபடுங்கிறது தெரியல. அது வந்து இவங்களுக்கு பேக் ஃபயரா தான் ஆகும். ஏன்னா சீமான் வந்து அந்த அளவுக்கு தம்பி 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 அப்படின்ட்டு விஜய் அவர்களை ரெடி பண்ணப்ப கடைசியில விஜய் அவர்கள் துரோகம் பண்ணி போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் இப்ப கடந்த ஒரு வருஷ காலமா ஒரு வில் போர், ஒரு பெரிய போரா நடந்துட்டு இருக்கு. அதனால திரும்ப நாம் தமிழர் நல்ல கட்சி நாங்க சேர்ந்துட்டு அப்படின்னு சொன்னாலும், விஜய் நல்ல கட்சி நாங்க சேர்த்துட்டு அப்படின்னு சொன்னாலும் மக்கள் நம்புவாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கு. அதே மாதிரி சீமான் வந்து ஒரு மிகச்சிறந்த பேச்சாளர். அவர் வந்து கிரவுண்ட் லெவலில் போயிருவாரு. இவர் வந்து இந்த அளவுக்கு கிரவுண்ட் லெவலில் இறங்கி பண்ணுவாரா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா ரெண்டாவது வர்ற ஓட்டு எல்லாம் ஒரே ஓட்டு தான், அதாவது ஒட்டுமொத்த இளைஞர்கள் ஓட்டுக்கு தான், அதுதான் சேருமே தவிர மற்றபடி இந்த பழைய கட்சிக்காரங்க, பழைய வயசான ஆட்கள், பழைய அவங்களுக்கான அந்த ஓட்டுகள்லாம் வருமாங்கிறது டவுட் தான். ஏன்னா உழ வேண்டிய ஓட்டுகள் தான் இவங்களுக்குள்ள அந்த கொஞ்சம் பிரச்சனை ஓட்டுகள் தான் விழும் அப்படிங்கிறவரும் சொல்றாங்க. அதே மாதிரி இதுல வந்து ஒரு 60% தொகுதிகள் வந்து இவங்க வந்து ஒரு வெற்றி பெறக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதுக்கு மேல போறதுக்கான வாய்ப்புகள் இல்லை, வெற்றி பெறக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு 60 தொகுதிகள் இவங்க சேர்ந்தாங்கன்னா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மொத்தத்துல தவெகவுக்கு புதுசு. நம்ம நம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் வந்து பயங்கரமா ஒரு களத்தை கண்டவர். அவரு எந்த அளவுக்கு இவங்களுக்குள்ள சேர்ந்து ஒத்து போவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஒட்டுமொத்தத்துல விஜய் அவர்கள் வந்து மூன்றாவது கூட்டணி அமைக்கணுங்கிற ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காப்புல. மூன்றாவது அமைச்சுன்னா கண்டிப்பா அது வந்து திமுக ஒரு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை தான் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு ஒரு தகவல் தான், இப்படி வந்து பேச்சுவார்த்தைகள் ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. இதுல வந்து ஒரு அட்வான்டேஜ் சப்போஸ் காங்கிரஸ் திமுக இருந்து பிரிஞ்சு வந்துகிட்டா இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலம் வரும்.
அங்க வந்து திமுக பலம் குறையும், திமுக வீழ்ச்சி அடையக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. மும்முனை போட்டியில வந்து கண்டிப்பா யாரும் வெற்றி பெற முடியாத ஒரு தேர்தல்களும் பயங்கர ஒரு எதிர்பார்ப்போட தமிழக தேர்தல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு நமக்கு தெரியல. இது வந்து இவங்க மூணு பேரும் என்ன எதிரெதிர் முனையா இருக்காங்க, சேருவாங்களான்னு தெரியல. நான் சேர்றதுக்கான வேலைகள்ல வந்து விஜய் ஈடுபடுறாரு அப்படிங்கிறது கேள்வி. நான் அதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா அவரு கடையை திறந்துக்கிட்டு சும்மாவே இருக்காப்புல. அதனால எப்படியாட்டு கூட்டணி யார் யார் சேர்த்துடலாம் அப்படிங்கிறதுல இருக்கு. ஆனா சீமான் கண்டிப்பா சேர மாட்டார். நமக்கு சேர்ந்தா ஒரு நல்ல ஒரு அரசியல் வேணா அந்த டிஎம்கே இல்லை ஏடிஎம்கே தான் சேருவாங்கிற மாதிரி நமக்கு நம்மளோட ஒரு கணிப்பு. ஓகே, என்ன இருந்தாலும் வர்ற காலங்கள் பார்த்தா நம்ம சேனலை நீங்க இப்பதான் புதுசுன்னா கண்டிப்பா நமக்கு ஆதரவு கொடுங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.